ஆ.
இந்த நான் என்று போற இந்த முறை இருக்கே, இது அந்த ஹக்கண்டு உனை காட்டும் என்கிற என்று சொல்றது, யாரென்று நினைவூட்டும் என்று சொல்றது எல்லாம் அந்த அப்துவ சிருட்டி இல்லை என்று தான் காட்ட போகுது.
ம். ம். ஆ.
அந்த ரப்புடைய இருப்பு அதில் இருக்கிறதால.
ரைட்.
இப்ப ஐனைக்கு ரப்பு என்று சொல்லி அப்து என்று பிரிக்கை மேல அந்த இருப்பு நிலையை சேர்க்கை மேல. இப்ப உதாரணத்துக்கு உங்களுக்கு பல தடவை நான் உறவாட்டத்துல நடத்திருக்கேன்.
ம். ஆ.
உறவாட்டத்துல தெளிவுபடுத்தின ஒரு விஷயம்தான், கடல் கொண்ட அலையேது கடலன்றி பொருள் இல்லை கருத்தோடு சிந்தித்துப்பார் என்று சொல்ற இதை சிந்தனைக்கு எடுத்தா புரியும்.
ம்.
இப்ப கடல் கொண்ட அலையேது, கடல் கொண்ட அலையேது கடல் அன்றி பொருள் இல்லை கருத்தோடு சிந்தித்து பாருண்டு அதை சிந்திக்க சொல்லி தூண்டுற நோக்கம் விளங்குதா உங்களுக்கு?
ம். ம்.
ஏனென்று சும்மா அப்படியே செல்லி போட்டு விட்டுறாம கருத்தோட சிந்தனை செய் என்றா இப்ப நமக்கு விளங்குற விஷயம் இல்லை செல்ல வாரது.
ம். ம்.
இப்ப எனக்கு புரிபடுகிறது?
ஆ.
இப்ப நமக்கு அந்த பாட்டை கேட்ட உடனே ஒரு விஷயம் விளங்குது.
ஆ, கொஞ்சம்
என்ன என்று முடிவெடுக்க வேண்டா, அந்த
ம். ம். ம்.
அலை இல்லை கடல் தான் என்று முடிவெடுக்கும். கடல் தான் பொருள், அலை இல்லை என்று முடிவெடுக்கும்.
ம்.
அப்படித்தானே?
ம். ஆமா.
அதாவது கடல் கொண்ட அலை ஏது கடலன்றி பொருள் இல்லை கருத்தோடு சிந்தித்து பார்.
ம்.
இப்ப சிந்திக்காம கருத்தோட சிந்தனைக்கு அதை நாம எடுக்காம உடக்குள்ள நாம எப்படி அந்த பாட்டை விளங்குறோம்டா, அலை இல்லை அது கடல் தான் என்று எடுக்கும். அந்த கடல் தான் பொருள் என்று அது சொல்ல வாராக என்று எடுக்கும் தானே.
ம். ம். ஆமா.
அப்படி எடுக்கிறதுக்கு நாம கருத்தோட என்ன சிந்தனை செஞ்சோம், கருத்தோட என்னத்தை சிந்திச்சோம்?
ஆனா கடல்
நாம ஏதாவது ஒரு சிந்தனைக்கு போனோமா, இல்ல சும்மா அப்படியோ நினைச்சு போட்டு ஆஹ் இதைத்தான் உஸ்தாத் சொல்றாங்க என்று எடுத்தோமா?
இந்த கேள்விக்கு நம்ம ரசனலாம் சொல்லணும்.
அப்ப இன்னைக்கு கடல் கொண்ட அலையேது, இப்ப உதாரணத்துக்கு அப்படியெல்லாம் வசனத்தையெல்லாம் போட்டு அப்படியெல்லாம் எழுதாம உஸ்தாத் என்ன எழுதிக்கலாமண்டா, அலை இல்ல கடல் தான் பொருளாயிருக்கி என்று எழுதிக்கலாமா இல்லையா?
ம்.
எழுதிருக்கலாம்.
எழுதினா சரிதானே? இப்ப நாம நாம எடுத்த கருத்தோ சொல்றதும் சரிதானே? அப்படியெல்லாம் எழுதாம கடல் கொண்ட அலையேது கடல் அன்றி பொருள் இல்லை கருத்தோடு சிந்தித்து பாருண்டா நாம அந்த நினைச்சது அனுமானிச்ச விஷயத்தை அவசர செல்ல வந்த இல்ல அங்களை தாண்டி என்னமோன்னு சொல்றாள் அதுக்குள்ள
இந்த தாண்டிதான் ஏதோ ஒரு விஷயம் இருக்கு.
ஆஹ் விஷயம் இருக்கு. அப்ப அந்த விஷயத்தை நம்மளோட அறிவு பிடிக்கிறேன்னா நாம என்ன செய்ய வேண்டியிருக்கேன்டா, கருத்தோட அவ சொன்ன அந்த முறையை கொஞ்சம் சிந்திக்க வேண்டியிருக்கு.
ம். ஓ.
அங்க அந்த பாட்டுட அடுத்த கட்டம் ஞாபகம் இருந்தா செல்லுங்க. கடல் அன்றி கடல் கொண்ட அலையேது கடல் அன்றி பொருள் இல்லை கருத்தோடு சிந்தித்துப்பார் ஹக்கு வெளியாகும் சிந்தித்துப்பார் வகுமு தெளிவாகும் சிந்தித்துப்பார். அதுக்கும் பொருந்து. அப்ப அதை சிந்திக்கிறவருக்கு ஒரு உண்மை என்று என்ன செய்யுமா வெளியாகும். அப்ப இப்ப நீங்க கொஞ்சம் டைம் எடுத்து கொஞ்சம் நேரம் எடுத்து அது என்ன செல்ல வாராக என்று கொஞ்சம் கிரகிக்க இயலுமா, சிந்திக்க இயலுமா? கடல் கொண்ட அலை ஏது என்று சொல்றாங்க. என்ன கேட்காண்டா கடல் அலையை எடுத்துச்சாண்டு கேட்காங்க.
ம். ம்.
கடல் கொண்ட அலை ஏதண்டா கடல் அலைய கொண்டிச்சாண்டா எடுத்துச்சா.
ம்.
சும்மா உங்களுக்கு விளங்குறதுக்காக சொல்றேன், அது நீங்க புரிதலுக்கு எடுக்கணும்
ம். சரி சரி.
சரியா? இப்ப கடல் அன்றி பொருள் இல்லைங்க.
ஓ.
இப்ப அலைய இல்லை என்று சொல்றாளா, அலைய இருக்கென்று சொல்றாளா, இல்ல அலைய கடல் என்று சொல்றாளா, இல்ல கடல் தான் அலை என்று சொல்றாளா, என்ன செல்ல வராங்க?
ஆ.
சாஹிப்னா மைக் ஆன் பண்ணுங்க.
கடலும் இருக்கு அலையும் இருக்குன்னு சொல்ல வந்தது. கடலும் அலையும் இருக்க மாதிரி சொல்ல வராங்க.
சொல்ல வரேன்.
அப்ப கடலும் இருக்கு அலையும் இருக்கண்டா. அடுத்த கேள்வி எப்படி இருக்கு? கடல் ஒரு பொருளாவும் அலை ஒரு பொருளாவும் இருக்கா?
ரெண்டும் ஒண்ணுதான், ரெண்டும் ஒண்ணுதான், இல்ல ஒன்றா இருக்கு, ஒண்ணுதான்.
இல்ல ஒன்றா இருக்கு,
அது எப்படி எடுத்துக்கிறேன்?
கடலும்
இப்ப கருத்தோட சிந்திங்க.
கடல் கடல்
நீங்க இப்ப சொல்லோட சிந்திக்காம கருத்தோட சிந்திங்க.
சொல்லோட சிந்திக்காம கருத்தோட.
இப்ப கடலை சிந்தனைக்கு எடுங்க, கடலை கருத்தா எடுங்க.
இப்ப ரப்பும் இப்ப இப்ப ரப்பும் அப்தும் ரப்பும் அப்தும் ஒன்னாதான்.
இப்ப கடல்ல சிந்தனைய ஓட்டுங்க.
இருக்குது.
ஓ, அதை எப்படி எடுக்கிற இன்னைக்கு நாம இப்ப செல்றது சரி, இப்ப எல்லாரும் சொல்லிக்கிட்டோம் கருத்தோட சிந்தியண்டா நம்மளோட கருத்து நம்மளோட அறிவுக்கு புடிபட்டிருக்கோம். இப்ப இது புடிபட்டா மாறா விஷயம் முடிஞ்சு. சும்மா நீங்க லேச நினைக்கிற மாதிரி ஒரு ஒரு தகுதி வந்துட்டு ஒரு குத்துப்புக்கு வந்துட்டீங்க, குத்துப்பு சமான ஆயிடுவீங்க.
கடல் கடல் கடலின்றி அலை
கடலை ரப்பாகவும் அலையை அர்த்தம் எடுத்துக்கலாம்.
அப்படி இல்லை, கடலின்றி அலை இல்லை,
ம்,
கடலும் அலையும் ஒண்ணே.
அது பிள்ளை சாஹிப்னான கடலும் அலையும் ஒன்று கண்டெடுத்ததும் பிள்ளை, கடலும் அலையும் வேறு கண்டெடுக்கிறதும் பிள்ளை. அங்க ஒன்று ஒன்றாகையும் இல்லை வேறாகையும் இல்லை. அது எப்படி இருக்குங்கிறது தான் கருத்து. அந்த கருத்து தான் இப்ப சிந்திக்கப்பட வேண்டியது.
கடல் கடல் தான் அலையா இருக்கு,
அது இது அதுக்கு கடல் அலையா இருக்கிறது சிந்திக்க தேவையில்லை அப்துல் காதர், சும்மாவே எல்லாரும் சொல்லலாம் தானே.
கடல் தான் அலையா இருக்கு. ஆ.
ஆ
ரெண்டும் இருக்கி வேறண்டு இல்லாம இருக்குது அப்படியா?
ஓ, வேற ரெண்டு இல்லாம இருக்கு, ஒன்றட்டும் இல்லை. இப்ப இப்ப உஸ்தாது நல்லா சொல்றாங்க என்ன அதுக்கு ஓடுமண்டா ஒரு ஆதாரம் ஒன்று சாரு. இன்னும் ஹக்கும் ஹல்கும் கருவும் உருவும் கருத்தின், இங்கேயும் கருத்துங்கிற சொல் தான் பாவிக்காங்க, கருத்தின் பிசகால் தான் வேறாகும். நாம எப்படி என்றா ஹக்கு வேற ஹல்கு வேற கரு வேற உரு வேற என்று சொல்லி ஒரு கருத்தை எடுக்க, நாம கருத்து எடுக்கும், சொல்லல எடுக்கல, கருத்தை எடுக்கும். அந்த கருத்தின் பிசகால் வேறாகும். ஆனா களிமா உணர்த்தும் கருத்தை புரிந்தார். களிமா உணர்த்தும் வேண்டா அந்த சிந்தனை செஞ்சு தன்னிலையில அந்த கருத்தை உணர வேண்டியிருக்கு. அப்ப களிமா உணர்த்தும் கருத்தை புரிந்தால் ஹக்காய் ஹக்கு நீயாம்.
கடலின்றி அலை இல்லை, அலையின்றி.
அது எல்லாம் சரி, அதை விளக்கித்தார அளவுக்கு உங்களோட இப்ப கல்பு வரணும்.
இல்லைன்னா இல்ல, இப்போ கடல்ல சரியா இருக்கு.
அதை நீங்க விளங்கி கொள்ளணும் முதலாவது. ரெண்டாவது, அதை விளக்கி தாரதுக்கு எதை வச்சு, எந்த உதாரணத்தை வச்சு அதை விளக்கி கொள்ள விளக்கி கொடுக்கலாம், எப்படி விளக்கலாம் என்றா அந்த கருத்து அந்த உள்ளத்துல உணரப்பட்டிருக்குமா இல்லையா? கருத்து உணரப்பட்டா நாம இப்ப செல்ற ஒரு உதாரணத்துல இல்லாட்டி ஏதோ அந்த இருக்கிறத வேற ஒரு உதாரணத்தை வச்சு நான் இப்படித்தான் கடல் அன்றி அலை இல்லை, அதானே கடலை தவிர அலை இல்லைன்னு எடுக்கலாம், அல்லாவை தவிர சிருட்டி இல்லை. இப்ப அதுக்கு உதாரணமா கடலை தவிர அலை இல்லை.
எடுக்கலாம். இப்ப ஐனைக்கு அலையா இருக்கிறது அல்லாவாக இருக்கி கடலா இருக்கி ரெண்டும் எடுக்கலாம். அது எப்படிங்கிற கருத்து கல்பால உணரப்படும். கல்பால உணரப்பட்டுட்டேன்டா. இப்ப நாம சொல்றோம், கருத்தால உணரப்பட்டிருந்தா அந்த கருத்தை உணர்த்தி கொடுக்கிற மாதிரி ஒரு விளக்கம் வரும் நம்ம கிட்ட, விளங்கிருப்போம். ஆஹ் இப்ராஹிம் அண்ணா சொல்லுங்க.
இப்ப நல்லா இப்ப நம்ம கடற்கரை போய் நிக்கிறோம், நம்ம பார்வையில அது தண்ணியா தான் இருக்கு.
ம்
அதை நம்ம தான் அலைன்னு கடல்னு நம்ம தான் பிரிச்சு நம்ம கருத்துக்கு பிரிச்சனாலதான் வேற வேற பாக்குறோம்.
ம் ம் சரி.
அது ஒண்ணுதான் அது அப்படிங்கிற கருத்துல தான் அது நிலைநிறுத்தப்படுது. நம்ம தான் க கருத்து பிரிச்சு அலையெல்லாம் கடலாம் பிரிச்சிருக்கோம்.
நீங்க நீங்க இப்ப நீங்க என்ன சிந்திக்கிற முறை இருக்கே, இப்ப நீங்க என்ன இப்ப சிந்திச்சு சென்ன முறை இருக்கே, இது அந்த கருத்தோட சிந்திக்கப்படலை.
ஆ தவறு. ம்
நீங்க இப்ப கடலுக்கு முன்னுக்கு நின்று பார்த்து நின்று கடலை சிந்திச்சுக்கிறீங்க.
சொல்லோட ரைட் ரைட்.
கடலுக்கு முன்னுக்கு போய் நின்று அலைய பார்த்து நுரைய பார்த்து கடலையும் வேறையா பார்த்து, இது நீங்க இப்ப கருத்தோட சிந்திக்கல.
சரி, சொல்லோட சிந்திச்சிருக்கேன்.
இப்ப நீங்க சொல்லோட நிக்கிறீங்க. கருத்தோட சிந்திக்கிறேன்டா எங்க போகணும்?
ரைட் ரைட். அல்லாவை தவிர சிருஷ்டி இல்லை நிக்கிறேன். இல்லைன்னா அல்லாவை தவிர சிருஷ்டி இல்லை நிக்கிறேன் நான்.
அது சரி, அல்லாவை தவிர சிருட்டி இல்லை என்று சொல்லிக்கிட்டு வெளியே நின்றுகிட்டு சிந்திக்கிறார்கள் தானே இருக்காங்க. அதனால அவங்க சிருட்டியா இருந்துகிட்டே சிருட்டி இல்லைன்னு சொல்லிட்டு இருக்காங்க.
ஓ ஓ கண்டிப்பா கண்டிப்பா.
இப்ப அல்லாவை தவிர சிருட்டி இல்லைங்கிற களிமாட கருத்தை கல்பு உணர்ந்தா அந்த களிமாட உணரப்பட்ட கருத்தோட நின்றாகலண்டா இப்ப கருத்து என்ன?
ஆமா ஆமா.
அல்லாவை தவிர சிருட்டி இல்லைங்கிற சொல்லுக்குரிய கருத்து கல்புல உணரப்பட்டிருக்கு. இப்ப இப்ப கருத்திலிருந்து சிந்திப்பாங்க. இப்ப உணரப்படாம இருந்தா அந்த சொல்ல சொல்லிக்கிட்டு சிந்திச்சுட்டு இருப்பாங்க. சொல்லுக்குள்ள அவங்க இருக்க மாட்டாங்க, கருத்தா இருக்க மாட்டாங்க.
கடலும் அலையும் ஒண்ணுதான். ஆனா நம்ம சொல்லிக்கிறது வந்து அலை வேற கடல் வேறன்னு நம்மளா எடுத்துக்கிட்டோம்.
இப்ப நீங்க சாஹிப்னானா சென்ன விவரப்படி சரியா, கடலையும் ஒரு பொருளா காட்டி அலையையும் ஒரு பொருளா காட்டினா தானே ஒன்று என்று செல்லலாம். இப்ப நீங்க ஒன்று என்று சொன்னீங்க ரெண்டையும் சேர்த்து, அப்ப ரெண்டு பொருள் இருக்கா இல்லையா?
நீங்க வேற நிக்கணும், நம்ம வேற நிக்கமே.
அதான்
கடல்ல முள்ளாத பிறகு நம்ம ஒரு ஆள் நிக்க.
அதைத்தான் சொல்றேன்.
அதாவது பார்த்துக்கிட்டு இருக்காமல கடலும் அலையும் வேற வேறன்னு பாருன்னு கூட ஆயிடுச்சு.
இந்த
கடலும் அலையும் பார்ப்பவனும் ஒண்ணுதான்.
நீங்க கடலும் அலையும் ஒன்று என்று சொன்னாலும் அதை ரெண்டு பொருளா காண்றீங்க. கடல் வேற அலை வேற என்று கண்டத்தால ஒன்று என்று சொல்றீங்க.
இப்ப ஒஸ்தாத் அப்படி புரிய வைக்கிறதுக்காக அந்த பாட்டு எழுதல. அப்படி இப்ப உங்களுக்கு எப்படி என்ன, நீங்க ஹக்கு வேற ஹல்கு வேற என்று எடுக்கிறீங்க, கடல் வேற அலை வேற என்று எடுக்கிறதால அது ரெண்டையும் ஒன்று என்ன சொல்றீங்க, கடல் தான் அலை, அலை தான் கடல் என்று செல்ல வரோம். இப்ப அது எல்லாரும் புரிதலுக்கு எடுக்கிறது தானே, கருத்தை உணர்ந்தவங்க அப்படி எடுக்கிறது இல்லையே. அதே நேரத்துல கடலும் வேற அலையும் வேற என்று எடுத்தாலும் அதுவும் புரிதல் எடுக்கிறவங்க தான். உணர்ந்த இடத்துல கடலா இருந்து உணர்ந்து பாருங்கள். கருத்தண்டா என்ன, கடலாயிருங்க நீங்க. இப்ப அலை என்றது இருக்கும். இப்ப ரெண்டு பொருள் இருக்குமா? இப்ப அலையும் இருக்கணும். இப்ப
கடல்னு இருந்தா அலை இருக்கும்.
இப்ப கடல் தான் அலை என்று சொன்னாலும் சரியா, கடல் தான் அலை என்று சொன்னாலும் என்ன ஆயிடும்? இப்ப கடலை அலை ஆக்கி விட்டோம்டா ஆயிடும். அப்படியும் ஆகக்கூடாது.
ஆ.